ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை போகி பண்டிகை. நம்மளை பிடித்த தரித்திரம், பீடை, kadanthollai அனைத்தும் நம்மளை விட்டு விலகுவதற்கு, தீராத நோய் நொடிகள் ஏதாவது இருந்தா, கண் திருஷ்டிகள், எதிரி தொல்லைகள், ஏவல் பில்லி சூன்யம் அனைத்தும் விலகுவதற்கு முக்கியமாக நாளை இந்த 5 பொருட்களை உங்களுடைய போகி பண்டிகை அன்று நீங்கள் மூட்டும் அந்த நெருப்புல கண்டிப்பாக போடணும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத இந்த பதிவுல நான் உங்களுக்கு தெளிவாக விரிவாக சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நாளை மிகவும் முக்கியமான ஒரு பண்டிகை, அதாவது போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் இந்த போகி பண்டிகையின் தத்துவம்னே சொல்லலாம். ஒவ்வொரு போகி பண்டிகையின் பொழுதும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேவையற்ற குப்பைகளை வெளியில அகற்றுவோம். வருடம் முழுவதும் வீட்டை சுத்தம் செய்யாவிட்டால் கூட நாளை இந்த ஒரு நாள் நீங்க வீட்டை சுத்தம் செய்யும் பொழுது இது உங்களுக்கு வீட்டுல லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். நம்ம வீட்டுல இருக்கிற தரித்திரத்தை வெளியே அமைச்சிட்டாலே கண்டிப்பாக நமக்கு வீட்டுல மகாலட்சுமி வீட்டிற்குள்ள வருவா. அதனாலதான் வீட்டில் இருக்கின்ற பழைய பொருட்களை, குப்பைகளை அன்றைய தினம் அகற்ற வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலங்கள்ல தை மாதம் தான் முதல் மாதமாக இருந்திருக்கு. அதுதான் ஆண்டின் துவக்கமாகவே நம்ம சொல்லுவோம். வீட்டுல இருக்கக்கூடிய திருஷ்டிகளை கழித்து இந்த புது வருடத்தை நம்ம ரொம்பவும் புத்துணர்ச்சியாக வரவேற்கணும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதை தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நம்ம கடைபிடித்து போகி பண்டிகை அன்று எல்லா விதமான குப்பைகளையும் நம்ம எரிச்சிருவோம். இதனால வீட்டிற்குள்ள நல்ல ஆற்றல்களை, நல்ல சக்திகளை வீட்டிற்குள்ள வரவழைக்கணும். முக்கியமா பாத்தீங்கன்னா நாளைக்கு செய்யக்கூடியது ஒரு நல்ல விஷயமாக நம்ம பார்க்கலாம். அதாவது நிலைவாசல்ல இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. வீட்டு நிலைவாசல்ல காப்பு மாதிரி கட்டுவோம். அதாவது ஆவாரம் பூ, தும்பை இலை, சிறுபீலை, கருந்துளசி, வேப்பிலை, இது இந்த 5 பொருட்களை ஒன்றாக சேர்த்து கொத்து மாதிரி கட்டி நிலைவாசல்ல தொங்க விடுவோம். இது நம்முடைய முன்னோர்களின் பழக்கம். இன்றைய காலத்துல இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா நீங்க அதற்கு என்ன பண்ணலாம், வேப்பிலையும் மா இலையும் துளசி இந்த 3 இலைகளையும் சேர்த்து நாளைக்கு உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல இதை கட்டி தொங்க விடுங்க. இது மூலிகை சக்திகள் இருக்கின்ற ஒரு முக்கியமான மூலிகை இலைகள். வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட தேவதைகளை வெளியில விரட்டடிக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இதன் மூலமாக நல்ல ஆற்றல்களை இது வீட்டிற்குள்ள வரவழைக்கும். அதனால இந்த 3 இலைகளையும் சேர்த்து உங்களுடைய வீட்டுல நிலைவாசல்ல நாளைக்கு முதல் வேலையாக இதை கட்டிவிடுங்கள். அடுத்தது போகி பண்டிகை அன்று தேவையில்லாத பொருட்களை நம்ம வெளியே அகற்றணும் அப்படின்னு சொன்னேன். நாளைக்கு இந்த 13/1/2025 போகி பண்டிகை அன்று கண்டிப்பாக brammamuhurtham நேரத்துல எழுந்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். எழுந்ததும் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்களை போட்டு எரிப்பீங்க. அது இன்று இரவே எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில நம்ம தேடி தேடி எடுத்து நம்ம கொளுத்துவதற்கு நேரமாகிடும். அதனால இன்று இரவே அனைத்தையும் எடுத்து வைத்து இன்று இரவுக்குள்ள தயார்படுத்தி வச்சுக்கோங்க. தேவையில்லாத பொருட்களை எல்லாமே தயார்படுத்தி வச்சிருங்க. முதலாவதாக முக்கியமா நம்ம கிட்ட இந்த ஆண்டோட இறுதியாக இருக்கக்கூடிய கேலண்டர் இருக்கும். போன வருடம் சென்ற வருடம் கேலண்டர் இருக்கும் பாருங்க. அந்த கேலண்டர் அட்டைகளை தீயிலிட்டு நீங்க கொளுத்துங்க. இது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். பழைய கசப்பான நினைவுகளை நம்ம மறந்து போறதுக்கு, புதியதொரு பயணத்தை நோக்கி நம்ம போறதுனால கண்டிப்பாக இந்த ஒரு விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. கேலண்டரை போட்டு கொளுத்திருங்க. பழைய துணிமணிகள் நீங்க இருந்ததுன்னா, கிழிந்து போன துணிமணிகள் இருந்தா அதை நீங்க போட்டு கொளுத்திடலாம். அது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அதை எல்லாமே எடுத்துடுங்க. மிதியடிகள்லாம் கிழிந்த மிதியடிகள் இருக்கக்கூடாது. புதிய மிதியடிகளை போட்டுக்கோங்க. அனைத்தையும் போட்டு நீங்க கொளுத்தி விட்டுடுங்க. அடுத்தது, இதை செய்தாலே உங்களுக்கு பாவம் அனைத்தும் தீரும். மிகவும் முக்கியமானது, நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, வீட்டுல தேவையில்லாத இந்த மெடிக்கல் பில் இருக்கும் பாருங்க, மருத்துவ செலவுக்கு உண்டான பில். தேவை இல்லைன்னா அந்த பில்லு எல்லாத்தையுமே நீங்க அந்த ரசீதுகள் எல்லாத்தையுமே நீங்க கலெக்ட் பண்ணி அதை குப்பையில போட்டு தீ மூட்டிடலாம். இதன் மூலமாக நமக்கு இந்த தீராத நோய் நொடிகள்ல இருந்து அதை மருத்துவ செலவுகள் பார்த்து அந்த ரசீதுகள்லாம் தேவை இல்லை அப்படின்றத போட்டு கொளுத்துங்க. பத்திரப்படுத்துறதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இது வீட்டில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்களை வெளியே அனுப்பும். நமக்கு பிடித்த அந்த கண் திருஷ்டிகள் அனைத்தையும் வெளியே அகற்றும். வீட்டுல நல்ல ஆற்றல்களை வரச் செய்யும். இந்த வருடம் முழுவதும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நல்ல ஆரோக்கியத்துடன் வாழலாம். அடுத்தது மிகவும் முக்கியமானது, இந்த துடப்பம், ஒட்டடை குச்சி இதெல்லாம் இருந்ததுன்னா மாவு, பிளாஸ்டிக் அல்லாத பொருட்களை பயன்படுத்துங்க. பிளாஸ்டிக்கை குப்பையில போட்டு எரிக்கக்கூடாது. இது சுற்றுச்சூழல் மாசுபாடு, அதனுடன் சேர்த்து நமக்கும் இது கெடுதலை விளைவிக்கும். அதனால பிளாஸ்டிக்கை குப்பையில போட்டு யாரும் எரிக்கக்கூடாதுங்க. இந்த துடப்பம் இதெல்லாம் போட்டு நீங்க கொளுத்தி விட்டுடலாம். இது மூலமா உங்களுக்கு தரித்திரம் போகும், மகாலட்சுமி கடாட்சம் வீட்டுல ஏற்படும். அடுத்தது மிகவும் முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, நகை ரசீது இருக்கு பாருங்க. இந்த பழைய நகை ரசீதுகள் நீங்க அடமானம் வச்சு அந்த ரசீதுகள்லாம் மூட்டுட்டு இருப்பீங்க. ஆனாலும் அந்த ரசீதுகளை பத்திரமா வச்சிருப்பீங்க. அந்த தேவையில்லாத ரசீதுகள், பழைய பேப்பர்கள், இதை எல்லாமே போட்டு நீங்க கொளுத்திடலாம். தேவைப்படுற ரசீதுகளை எடுத்து வச்சிருங்க. இந்த பதிவை நீங்க பார்த்த உடனேயே இதை உடனே நீங்க சரி பண்ணி ஒரு பையில போட்டு இந்த பொருட்களை, தேவையில்லாத பொருட்களை எல்லாமே உட்கார்ந்து சரி பார்த்து எடுத்து வச்சுட்டீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு வேலை சுலபமாக முடியும். அதனால இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. வெளியில சென்று நம்ம வந்த உடனேயே முதல்ல நம்ம கால்களை சுத்தம் செய்யக்கூடியது நம்ம மிதியடியை தான் பயன்படுத்துவோம். கால் மிதியடியை பயன்படுத்துவோம் வழக்கம் போல.
அதை நீங்கள் ரொம்பவும் கிழிந்த நிலையில ரொம்பவும் அழுக்காக இருந்ததுன்னா அதை எடுத்து போட்டு தீயில இட்டு கொளுத்திட வேண்டும். சமையலறையில பயன்படுத்தக்கூடிய கரித்துணி ரொம்பவும் மோசமான நிலையில இருக்கு அப்படின்னா அந்த கரித்துணியையும் போட்டு கொளுத்திட வேண்டும். அடுத்தது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் பண்ணணும். நமக்கு ஏதாவது கண் திருஷ்டிகள், ஏவல் பில்லி சூன்யம் இருந்ததுன்னா அதை நம்ம கிட்ட இருந்து அகற்றுவதற்கு என்ன பண்ணணும்னா, ஒவ்வொருத்தரும் இதை தவறாமல் பண்ணுங்க. ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்துக்கோங்க. அந்த சிவப்பு நிற துணியில 7 மிளகு வச்சுக்கோங்க. 7 மிளகு அந்த சிவப்பு நிற துணியில வச்சு முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. உங்களுடைய தலையணைக்கு அடியில அதை வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் இதை வச்சுக்கலாம். காலையில அந்த தீ மூட்டுறீங்க பாருங்க, அங்க போகி தீயில, அப்பொழுது எழுந்து உங்களுடைய தலையை சுற்றி ஒரு வலதுபுறம் இருந்து இடதுபுறமாக 3 முறை தலையை சுற்றி அந்த நெருப்புல அந்த மிளகை போட்டுடுங்க. இது உங்ககிட்ட இருக்கின்ற அந்த கெட்ட அதிர்வலைகள் அனைத்தையும் இந்த மிளகு ஈர்த்துக்கும். இதை நெருப்புல போட்டு நம்ம பொசிக்கிற பொழுது குழந்தைகளுக்கும் இதை செய்யலாம், வயதானவர்களுக்கும் செய்யலாம். படுக்கின்ற தலையணைக்கு அடியில இந்த சிவப்பு நிற துணியில 7 மிளகு வைத்து முடிஞ்சு விட்டு அதை எடுத்து நீங்க நெருப்புல போட்டு மறுநாள் உங்களுடைய தலையை சுற்றி அந்த நெருப்புல போட்டுட்டீங்கன்னா தரித்திரம் இருக்காது, உங்களுக்கு பிடித்த கண் திருஷ்டிகள் இருக்காது, அடிக்கடி உடல்நிலை சரியில்லாம போகுது அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்காது. இந்த ஆண்டு 2025 உங்களுக்கு நல்ல ஆண்டாக இருக்கும். இதை தவறாமல் அனைவரும் செய்யும் பொழுது கிழிந்த பாய்கள் இருந்தால் எடுத்து போட்டு அதையும் கொளுத்திடுங்க. கிழிந்த நிலையில எதையும் இருக்கக்கூடாது. வீட்டில் இந்த மாதிரி இருந்தா அது உங்களுக்கு கெட்ட அதிர்வலைகளை தான் ஏற்படுத்தும். அதனால நாளைக்கு இந்த விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. அடுத்து வரப்போகின்ற பதிவுகளில் பொங்கல் அன்று எந்த நேரத்தில் பூஜை செய்யணும், பொங்கல் பண்டிகை சிறப்பாக அமைய செல்வ வளம் பெருகுவதற்கு என்னென்ன பொருட்களை வாங்கணும் அப்படின்ற ஒரு தகவலை நான் உங்களுக்கு தவறாமல் தரேன். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.